இன்றைக்கு திமுக அரசாங்கத்தின் மேல ஒரு மிகப்பெரிய கோபத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களினுடைய ஆதங்கம், அடிப்படை வசதிகள் இந்த திராவிட முன்னேற்ற அரசாங்கத்தால் பண்ணி கொடுக்கப்படவில்லை. 24 மணி நேரம் தங்குதடை இல்லாமல் டாஸ்மார்க் தண்ணி கிடைக்கிறது, ஆனால் குடி தண்ணி கிடைப்பதில்லை. எங்களுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற இந்த யாத்திரை 40 தொகுதிகளிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
தலைவர்கள் வேட்பாளர்களா நிக்கிறதுங்கிறது வந்து ஒரு பிரச்சார குறைபாடா பார்க்க முடியும்.
மிக முக்கியமான தலைவர்கள் களத்தில் இருந்தாலும் கூட எங்களுடைய ஹீரோ, எங்களுடைய இந்தியாவினுடைய முகம், உலகத்தினுடைய முகம் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தோடு இந்த சுற்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். எம்ஜிஆருக்கு பிறகு இன்றைக்கு மக்கள் மத்தியில் ஒரு, அதுவும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்க ஏழை மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக யார் இருக்காங்கன்னா அது நம்ம பிரதமர் அவர்கள் போய் சேர்ந்தார். பிரதமரனுடைய திட்டத்தை அவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டி நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது திமுக அரசாங்கம்.
போட்டி வேட்பாளரா ஆ ராசா களம் இறங்கி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம முன்னாள் சட்டப்பேரவை சபாநாயகர் தனபால் அவர்களுடைய மகன் களம் இறங்கி இருக்கிறாரு. இந்த மும்முனை போட்டியில உங்களுக்கு டஃபா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தேசியமும் தெய்வீகமும் நிறைந்த பகுதி. இங்கு பிரிவினைவாதிகளுக்கும் இடம் கிடையாது.
நீங்க அதிமுகவோட கூட்டணி சேரணும்னு எதிர்பார்த்தீங்களா, இல்ல அதிமுகவோட கூட்டணி இல்லாதது பாஜகவுக்கு பின்னடைவா?
அந்த அதிமுக எங்களை விட்டு போனாங்கன்னா அது கவலைப்பட வேண்டியது அவர்களாக தான் இருக்கும். தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக அவர்கள் கவலைப்படுவார்கள்.
மத்திய இணையமைச்சர் திரு LMurugan அவர்கள் நம்மோடு தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கிறார். சார் வணக்கம். எப்படி இருக்கு பிரச்சாரம்? கோடை காலத்துல ரொம்ப குறுகிய காலமே பிரச்சாரத்துக்கு இருக்குது. எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு
பிரச்சாரம்? எப்படி சூடா இருக்கிறதோ அதை விட சூடாக இன்றைக்கு பிரச்சாரம் இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் இன்றைக்கு திமுக அரசாங்கத்தின் மேல ஒரு மிகப்பெரிய கோபத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு நம்ம எங்கு சென்றாலும் கூட மக்களினுடைய ஆதங்கம், அடிப்படை வசதிகள் இந்த திராவிட முன்னேற்ற அரசாங்கத்தால் பண்ணி கொடுக்கப்படவில்லை. நாம் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழே பைப் போட்டு கொடுத்துருக்கிறோம், டேங்க் கட்டி கொடுத்துருக்கிறோம். ஆனால் அந்த தண்ணி எடுத்து விட வேண்டியவர்கள் தண்ணி எடுத்து விடுவதில்லை, தண்ணி எடுத்து கொடுக்க வேண்டிய தண்ணி எடுத்து கொடுப்பதில்லை. இன்றைக்கு இங்கு மக்கள் குடிதண்ணீருக்காக பெரிய சிரமத்தை சந்தித்துக் கொண்டு, அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்டு 3 ஆண்டுகள் ஆகிறது. திமுகவினுடைய ஒரே சுயநல அரசியலுக்காக அந்த திட்டத்தை நிறுத்தி வைத்ததன் விளைவாக இன்றைக்கு குடிதண்ணீர் இங்கு பிரச்சனையாக இருக்கிறது. மக்கள் சொல்லுகிறார்கள், இங்கு 24 மணி நேரம் தங்குதடை இல்லாமல், 24 மணி நேரம் தங்குதடை இல்லாமல் டாஸ்மார்க் தண்ணி கிடைக்கிறது, ஆனால் குடிதண்ணி கிடைப்பதில்லை. இதற்கு ஸ்டாலின் பொறுப்பேற்க வேண்டும், ராஜா பொறுப்பேற்க வேண்டும் என்று மக்கள் அவர்கள் மேல கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு இன்றைக்கு களத்தில் இருந்து கொண்டிருக்கிறது.
2021ல நீங்க முன்வைத்த வேல் யாத்திரை 2021ல உங்களுக்கு ஒரு 4 எம்எல்ஏக்களை வாங்கி கொடுத்துருக்கு. அது மாதிரி இந்த தேர்தல்ல என்ன மாதிரியான வெற்றியை நாங்க எதிர்பார்க்கலாம் சார்?
நிச்சயமாக எங்களுடைய வெற்றிவேல் யாத்திரையின் மூலமாக நாங்கள் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்கு சென்றார்கள். அதுக்கு அடுத்தது இப்போ நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய கடந்த 10 ஆண்டுகளாக மக்களிடத்தில் செய்த வேலை, எங்களுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற இந்த யாத்திரை மூலியமாக நாங்கள் பாண்டிச்சேரியும் சேர்த்து 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவை கொடுப்பதற்கு 40 தொகுதிகளிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
மூத்த தலைவர்களான நீங்க, அண்ணாமலை எல்லாருமே இந்த முறை வேட்பாளராகவும் களமிறங்கி இருக்கிற போது பிரச்சாரம் யார் சார் செய்வாங்க? தலைவர்கள் வேட்பாளர்களா நிக்கிறதுங்கிறது வந்து ஒரு பிரச்சார குறைபாடா பார்க்க முடியுமா?
அப்படியெல்லாம் இல்லைங்க. எங்களுடைய மிகப்பெரிய ஹீரோ எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள், எங்களுடைய தேசிய தலைவர் திரு நட்டாஜி அவர்கள், எங்களுடைய முதலமைச்சர்கள் பல பேர் இருக்கிறார்கள், அவர்கள்லாம் வர இருக்கிறார்கள். எங்களுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் வர இருக்கிறார்கள். எங்களுடைய மாநில தலைவரும் தமிழகம் முழுவதும் சுற்றும், நானும் என்னுடைய ஒரு சுற்று முடிந்த பிறகு சில தொகுதிகளுக்கு செல்ல இருக்கின்றோம். அதனால முக்கியமான எங்களுடைய வானதி சீனிவாசன் மகளிர் அணி தலைவி அவர்கள் சுற்றுப்பயணம் செய்யும். அதனால எங்களுடைய மிக முக்கியமான தலைவர்கள் களத்தில் இருந்தாலும் கூட எங்களுடைய ஹீரோ, எங்களுடைய இந்தியாவினுடைய முகம், உலகத்தினுடைய முகம் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தோடு இங்கே சுற்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
பாஜகவோட செயல் திட்டங்களை தமிழ்நாட்டுல அறிமுகப்படுத்துறதுல இல்ல சொல்லி பிரச்சாரம் பண்றதுல தமிழ்நாடு அரசு தடையாவே இருக்குன்னு பிரதமர் சொல்றாரு. நீங்க உங்களோட 10 ஆண்டுகால ஆட்சியில இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்னு டாப் 3 எந்த மாதிரி விஷயங்களை முன்வைக்கிறீங்க சார்?
பல விஷயங்கள் நான் சொல்ல முடியுங்க. ரேஷன் கடைசியில் கிட்டத்தட்ட ரேஷன் 1,20,00,000 ரேஷன் கார்டுக்கு, 1,20,00,000 ரேஷன் கார்டுக்கு மாதத்திற்கு 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு நாம் இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே திமுக அந்த திட்டத்தை மறைத்து அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஜல்ஜீவன் திட்டத்தை மறைத்திருக்கிறார்கள். அதே போல நான் என்னுடைய துறையிலே நான் சொல்லுவேன், நாங்கள் வெட்டினரி விவசாயிகளுக்கு உதவியாக இருக்கின்ற வெட்டினரி ஆம்புலன்ஸ் கொடுக்கப்பட்டு அதுக்கு தொகையும் 39 கோடி ரூபாய் ஒதுக்கி கிட்டத்தட்ட 1.5 வருடம் ஆகிறது. அதில் பிரதமர் மோடிஜி அவர்களுடைய படத்தை போட வேணும்னா இது 100% திட்டம் பிரதமருடைய அவர்களுடைய திட்டம். அதில் அவருடைய படத்தை போட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த திட்டத்தை அவர்கள் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அது ஒரு கூட வண்டி வாங்கி கூட அந்த திட்டத்தை நிறுத்தி வைக்கவில்லை, இதை செயல்படுத்தவில்லை, நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இது போல ஒவ்வொரு திட்டத்தையும் என்னால் சொல்ல முடியும். ஜல்ஜீவன் மிஷன் ஆகட்டும், இந்த நம்மளுடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டமாகட்டும், இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் கூட பிரதமரனுடைய திட்டத்தை அவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டி நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது.
திமுக அரசாங்கம் பிரதமர் அவர்களுடைய திட்டங்களை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள்.
மக்கள் உங்களை வாரி அணைச்சு பேசிட்டு இருக்காங்களே, என்ன காரணம்?
ஏன்னா இன்றைக்கு அவர்கள் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு உலகத் தலைவராக, மக்களால் போற்றக்கூடிய தலைவராக, எம்ஜிஆருக்கு பிறகு இன்றைக்கு மக்கள் மத்தியில் ஒரு, அதுவும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்க ஏழை மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக யார் இருக்காங்கன்னா அது நம்ம பிரதமர் அவர்கள் போய் சேர்ந்து. நான் கேட்டேன் அவங்ககிட்ட, நீங்களும் பார்த்தீங்க, எல்லாருக்கும் எல்லா திட்டங்களும் போய் சேர்ந்துருக்கிறது. ஒரு வீட்டில் கூட அவங்க கறி அடுப்பில் சமைக்கிறதா யாருமே சொல்லல. அவ்வளோ பேருக்கு இலவசமாக கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். அவ்வளோ பேருக்குமே வீடுகளில் டாய்லெட் கட்டி கொடுத்துருக்குறோம். அவ்வளோ பேருக்குமே இந்த பிரதமருடைய இலவச உணவு பாதுகாப்பு திட்டத்தில் அரிசி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தான் மக்கள் மத்தியில் இன்றைக்கு பிரதமருக்கு இருக்கிற செல்வாக்கு. பிரதமருடைய ஒரு நாங்கள் அவர்களுடைய ஒரு பிள்ளைகளாக மக்கள் பார்க்கிறது தான் அவர்கள் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த ஆதரவு தெரிகிறது.
நீலகிரி தொகுதியில உங்களுக்கு போட்டி வேட்பாளரா ஆ. ராசா களம் இறங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த முன்னாள் சட்டப்பேரவை சபாநாயகர் தனபால் அவர்களுடைய மகன் களம் இறங்கியிருக்கிறாரு. இந்த மும்முனை போட்டியில உங்களுக்கு டஃபா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக என்னுடைய வெற்றியானது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ராஜா அவர்கள் மேலே மக்கள் கடும் கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். 2G வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் ஊழல் செய்வதற்கான முகாந்திரம் இருக்கிறது. இந்த வழக்கில் ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த வழக்கு என்று அப்பீலுக்கு எடுத்துக்கொண்டு 10 நாளைக்கு முன்னாடி தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் இல்லாமல் அவர் இங்கே இருக்கிற தாய்மார்களை இழிவாக பேசினது, நம்மளாம் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறது கூட பழக்கம் கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட இந்து தாய்மார்களை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறது மக்கள் விதத்தில் கொடுங்கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இங்கே வந்து இது வந்து தேசியமும் தெய்வீகமும் நிறைந்த பகுதி. இங்கே பிரிவினைவாதிகளுக்கும் இடம் கிடையாது. அதே போல் தெய்வீகத்தை இழிவுபடுத்துபவர்களை மக்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். இதனால ராஜாவுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் அவர் எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் இந்த பகுதியில் செய்யலை, மக்களை சந்திக்கவில்லை என்று கோபம் இருக்கிறது. அதே போல் இங்கே இருக்கிற சபாநாயகர், நம்ம அவிநாசி தொகுதியில் தான் இருக்கிறோம், இங்கே இருக்கிற சபாநாயகர் மக்களை சந்தித்ததா சரித்திரமே இல்லை. மக்களை போய் பார்க்கறதும் கிடையாது. அது மேலே அப்படி ஒரு மக்கள் மத்தியில் அவருக்கும் ஒரு கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கோபம் அவருடைய பையன் மேலே திரும்புகிறது. அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றியானது இலகுவான வெற்றியாக இருந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய பேராதரவோடு நீலகிரியை பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி செய்து பிரதமருக்கு சமர்ப்பிப்போம்.
நீங்க அதிமுகவோட கூட்டணி சேரணும்னு எதிர்பார்த்தீங்களா? இல்ல அதிமுகவோட கூட்டணி இல்லாதது பாஜகவுக்கு பின்னடைவாகும்?
கூட்டணியை பொறுத்தளவுக்கு முடிவு பண்ணுறது எல்லாமே எங்களுடைய தேசிய தலைமை அவர்கள் தான் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதுக்கு நாங்கள் அதுக்கு ஃபாலோ பண்ண வேண்டியது எங்களுக்கு. ஆனால் ஒரு கட்சி வருகிறது, இன்னொரு கட்சி வரவில்லை என்பதெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. அந்த அதிமுக எங்களை விட்டு போனாங்கன்னா அது கவலைப்பட வேண்டியது அவர்களாக தான் இருக்கும். தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக அவர்கள் கவலைப்படுவார்கள்.
விஜயதாரணியை கொண்டு வந்து கட்சியில நீங்க சேர்த்திருக்கீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மூலை முடுக்களையும் மாவட்டங்களையும் முக்கிய சமூகங்களை சேர்ந்த ஆட்களை, முன்னாள் கட்சி பிரதிநிதிகளை கொண்டு வந்து சேர்க்கறதுல ஒரு பெரிய பங்கு உங்களுக்கு இருக்கு. இந்த கட்சியை பலப்படுத்துறது அப்படிங்கிற, தமிழ்நாட்டுல கட்சியை பலப்படுத்துறதுங்கிறதுல பிரதமரோட ஐடியா என்ன? எதுக்காக தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு முறை வர்றாங்க? தமிழ்நாட்டை அவ்வளவு முக்கியமான ஒண்ணு நினைக்கிறாங்களா?
தமிழ்நாடை பொறுத்தளவுக்குங்க ஒரு ப்ரொக்ரெசிவ் ஸ்டேட். இதை இன்னும் ஆனால் இங்கே வந்து நிறைய பேர் பிரிவினைவாதிகள் பிரிவினை பேசுவது, மொழியால் மதத்தால் மக்களை பிரிப்பது, இதெல்லாம் திமுக வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்போ பார்த்தாலும் மொழி, இனம், இப்படி ஒரு தவறான செயல்களை திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் மத்தியில் அவர்களுடைய அரசியல் ஆதாயங்களுக்காக பயன்படுத்தி கொண்டு, பிரதமர் வந்து தமிழ் மண் மேலே, தமிழ் மொழி மேலே எந்த அளவுக்கு பற்று வச்சிருக்கிறாருன்னா யாரு கூட அந்த அளவுக்கு இன்னும் வச்சிருக்கிற சரித்திரம் இல்லை. எங்கு சென்றாலும் கூட தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் பண்பாட்டையும் போற்றுகின்ற தலைவராக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இருந்தார். அதனால தான் ஐநா சபையில் போய் கூட யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று தான் சொன்னார்கள். காசி தமிழ் சங்கம் 2 முறை நடத்தினார்கள். அதே போல் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் நடத்தினார்கள். இதெல்லாம் நம்முடைய பிரதமர் அவர்கள் தமிழ் மொழி மேலே வைத்திருக்கிற பற்றை காட்டுகிறது. தமிழ் கலாச்சாரத்தை மேலே, தமிழ்தான் உலகத்திலேயே தொன்மையான மொழி என்று நம்முடைய பிரதமர் அவர்கள் உலகத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்தால் சொல்லல, வேற எந்த நாட்டுக்கு போனாலும் கூட சொல்கிறார். அதே போல் திருக்குறளை 35க்கும் மேற்பட்ட மொழிகள்லாம் மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறார்கள், அதை வெளியிட்டும் இருக்கிறார்கள். பாரதியாருக்கு இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு இருக்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் தமிழ் கலாச்சாரத்தினுடைய காவலனாக இன்றைக்கு பிரதமர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். தமிழ் மேலே அவர் எப்பயுமே தமிழ் மக்கள் மேலே ஒரு அலாதி பிரியம் வைத்திருக்கிறார். அந்த பாசத்தினுடைய வெளிப்பாடாக இன்றைக்கு அவர் செயல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த முறை பாஜகவோட எந்த தேர்தல் அறிக்கை, என்ன முக்கியமான பத்தாண்டு கால அம்சம் உங்களுக்கு இந்த தேர்தலில் பேசு பொருளா மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்களுடைய 10 ஆண்டுகளினுடைய தேர்தல் விவசாயிகளை மேம்படுத்த வேண்டும், ஏழை மக்களை உயர்த்த வேண்டும், இளைஞர்களை மேம்படுத்த வேண்டும், தாய்மார்களை மேம்படுத்த வேண்டும். இதுதான் எங்களுடைய இந்த தேர்தலினுடைய மையமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் எப்போதுமே ஒரு தேர்தலுக்காக வேலை செய்பவர்கள் அல்ல. நம்மளுடைய நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த தேசத்தினுடைய மேம்பாடை மட்டுமே கருத்தில் கொள்பவர். அதனால தான் நாம் இந்த தேர்தலில் நம்மளுடைய இலக்காக 2047 நம்மளுடைய நாடு, இந்த தேசம், இந்திய நாடு உலக வல்லரசாக இருக்க வேண்டும். அதை முன்னெடுத்து தான் நாம் இந்த தேர்தலை களத்தில் இருக்கிறோம். இந்த நாட்டின் வளர்ச்சியை முன்னெடுத்து தான் இந்த களத்தில் இருக்கிறோம். இந்த தேசத்தினுடைய மேம்பாட்டை வச்சு தான் நம் முன்னேற்றம் இந்த தேர்தல் களத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம்.
தென் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்க கூட்டணி கட்சிகள்ல வந்து அமமுக, ஓபிஎஸ், ஜான் பாண்டியன் உள்ளிட்ட வலுவான தலைவர்கள் தென் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. மேற்குல உங்களுக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் அப்படி அமையலைங்கிறது உங்களுக்கு சாதகமான விஷயமா இல்லையே?
அப்படி இல்லைங்க. டிடிவி கட்சி நம்ம மேற்கு மாவட்டங்களிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஓபிஎஸ் கட்சி மேற்கு மாவட்டங்களில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு வலுவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் டிஎம்சி தமிழ் மாநில காங்கிரஸ் இங்கிருந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் சரத்குமார் அவர்கள் தன்னுடைய கட்சியை நம்மளிடத்துல இணைத்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் ஓபிஎஸ் கட்சியும் இங்கே களத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் விட இந்த மண் மேற்கு மண்டலம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஆதரவு உள்ள பகுதி. கோயம்புத்தூர் நீலகிரியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் 98களிலே இருந்த பகுதி. பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருந்து கொண்டிருக்கிற பகுதியாக தான் இந்த பகுதி இருந்து கொண்டிருக்கிறது. பாரத் மாதா கி,
இந்த தேர்தல் பிரச்சாரம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையட்டும் சார். வாழ்த்துக்கள்.
நன்றி.